சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு எடுத்தாலே தலைமை பொறுப்பு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். குடும்பத்துல அதிகப்படியான ஒரு சுமைகளை சுமப்பவர்களும் நம்ம சிம்மராசி பெற்றோர்கள் கிட்ட நீங்க கேக்குறது நல்லது.
என்பர்கள் தான்.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்ட, உங்களுடைய குடும்பத்தார்கள் கிட்ட, யார்கிட்டனாலும் நீங்க அதற்குண்டான சஜஷனை தாராளமாக பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வரும்.
உங்களுக்கு கேட்டு
நீங்க வந்து இவ்வளோ நீங்க கட்டினா உங்களுக்கு உடனே இந்த இடத்துல இந்த யூனிவர்சிட்டியில உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். ஆனால் அதற்குண்டான ஒரு அமௌண்ட்டை நீங்க இதுக்கு செலுத்தணும் அப்படின்ற மாதிரியாகலாம் என்பர்கள் பாத்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி பந்தத்துல இருந்து பிரியணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க.
சிம்மராசி வரும்.
கடந்த காலத்துல அந்த உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் இந்த மாதிரி. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார் மகர ராசியில. இவர் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு இந்த கும்ப ராசியில ராகுவோடு சேர்ந்து பயணிக்க போறார். இந்த ராகுவோடு சேர்ந்து இந்த செவ்வாய் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான மாற்றங்கள், இதனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிடைக்க போகுது, ஜாதக ரீதியான பலன்களும் உங்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்தாலே தலைமை பொறுப்பு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். குடும்பத்துல அதிகப்படியான ஒரு சுமைகளை சுமப்பவர்களும் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, அந்த அலுவலகத்தினுடைய முழு பொறுப்புமே இவர்கள் கிட்டதான் இருக்கும். அதிகப்படியான ஆளுமை திறன் அப்படின்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதையும் ரொம்ப ஒரு பொறுப்போடையும் மிகவும் நேர்த்தியாகவும் திறமையாகவும் செய்து முடிப்பவர்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்கள். ஆனா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடம் 2 வருடங்களாக பாத்தீங்கன்னா ஒரே மனக்குழப்பம், இவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள்னால நிறைய பாதிப்புகள் வந்துருச்சு, இதெல்லாமே எனக்கு தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய 7ஆம் இடத்துல அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி. 7ஆம் இடம் அப்படின்றது கலத்திரஸ்தானம், அடுத்து பார்ட்னர்ஸ், அடுத்து கம்யூனிகேஷன், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம் தான் 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராகு அப்படின்ற கிரகங்கள் இவர்களுக்கு மிக அதிகப்படியாக ஒரு பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில்ல சின்ன ஒரு வருமான இழப்புகளை கொடுக்கும். நீங்க நம்பி ஏதாவது ஒரு முதலீடு பண்ணிருப்பீங்க, அந்த முதலீட்டுல சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு தருணம். நீங்க அந்த பார்ட்னர்ஷிப் தொழில இருந்து விடுதலை பெற்று நீங்க தனியாக தொழில் அமைக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை ரீதியான நல்ல உயர் பதவிகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் ராகு அப்படின்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால ஒரு கமாண்டிங் பொசிஷன், ஒரு உங்களுடைய ஆளுமை திறன் மேலும் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். இதே இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியும் அங்க சூரியனும் இந்த காலகட்டம் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த உயர் பதவிகள் அப்படின்றது ஒரு நிரந்தரமாகுவதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போது. இந்த செவ்வாய் பகவான் சமசப்தம ஸ்தானமாக உங்களுடைய ராசியையே பார்வையிடுகிறார். இதனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாமே ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். வெளிநாட்டுல யாராவது வேலைக்கு தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டம் தாராளமாக நீங்க முயற்சி பண்ணலாம். அடுத்து உயர்கல்வி சம்பந்தப்பட்ட சில படிப்புகளை தொடரணும்னு முடிவு எடுக்கிறவங்க தாராளமாக இதையும் நீங்க முயற்சி பண்ணலாம். பண்ணுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்புகளும் நல்ல ஒரு உயர் பதவிகளும் அந்த உயர் கல்வியில நல்ல ஒரு திறமைகளோடு சேர்ந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க ஒரு கல்லூரி பருவத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வருதோ அது எல்லாத்தையுமே நீங்க சூஸ் பண்ணி டிராவல் பண்ணும்போது அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், அதற்குண்டான ஒரு வருமானங்கள், இதை எல்லாத்தையுமே நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு இளம் பருவத்திலேயே நீங்க நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. அதை எடுக்கிறதுல, அந்த முடிவு எடுக்கிறதுலதான் உங்களுக்கு ஒரு திண்டாட்டம் இருக்கும். அதனால உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட நீங்க கேக்குறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்ட, உங்களுடைய குடும்பத்தார்கள் கிட்ட, யார்கிட்டனாலும் நீங்க அதற்குண்டான சஜஷனை தாராளமாக கேட்டுக்கலாம். இல்ல நீங்க ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தையே பாத்துக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு முடிவு, நான் புதிதாக தொழில் ஆரம்பிக்க போறேன், ஒரு 5 வருஷமா ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில்ல இருந்தேன், இப்போ எனக்கு அவங்களுக்கும் எனக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை, நான் இதே தொழிலை தனியாக செய்யலாமா அப்படின்னா தாராளமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. சுய ஜாதகம்னா என்ன? உங்களுடைய பிறந்த தேதி நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அம்சங்கள், ராசி அம்சங்கள் படி, உங்களுக்கு இருக்கக்கூடிய திசா புத்திகள் படி உங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன நடந்திருக்குது, இப்ப என்ன செய்ய போறீங்க அப்படின்றதுதான் நம்ம கிளியரா ப்ரிடிக்ட் பண்ணி சொல்றதுதான் அந்த சுய ஜாதகத்தினுடைய பலன்கள். அதனால புதிதாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க நீங்க சுய ஜாதகத்தை பாக்குறது நல்லது. உயர்கல்வி சம்பந்தப்பட்ட வெளிநாடு முயற்சிகள் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வரும். நீங்க வந்து இவ்வளோ நீங்க கட்டினா உங்களுக்கு உடனே இந்த இடத்துல இந்த யூனிவர்சிட்டியில உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். ஆனால் அதற்குண்டான ஒரு அமௌண்ட்டை நீங்க இதுக்கு செலுத்தணும் அப்படின்ற மாதிரியாகலாம் வரும். அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க ஒரு காசு கொடுத்து நீங்க அந்த இடத்துல ஒரு சீட்டு வாங்குறீங்க அப்படின்னா அதையெல்லாம் செய்யக்கூடாது ஒரு உயர்கல்விக்காக. இதே இது நீங்க அங்கேயே இருக்கிறீங்க, வெளிநாட்டிலேயே இருக்கிறீங்க, எனக்கு ஒரு இடத்துல வேலை வாங்கி தரேன்னு சொல்றாங்க, எனக்கு இப்ப வேலை இல்லை, அப்போ நான் இந்த மாதிரியான சில செலவுகளை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மினிமமா வச்சுக்கோங்க. அவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மினிமமா வைக்கிறது தான் நல்லது. அதிகப்படியாக அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த மாதிரியாக சில டேர்ம்ஸ்ல இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பாக்குறது மிகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் கடந்த காலத்துல இருக்கும். தேவையில்லாத உறவுகள்னால நீங்க மூன்றாவது நபர் தலையீட்டுனால கணவன் மனைவி பிரிவு, அடுத்து பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார் தொந்தரவுகள்னால சில இடத்துல அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய நெருக்கங்கள் பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி முக்கியமான ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி பந்தத்துல இருந்து பிரியணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. கடந்த காலத்துல அந்த உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் அதையெல்லாம் செய்யறதுக்கு உறுதுணையாக இருக்குமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இதுல நீங்க ரெண்டு பேரும், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்புகள் தான் இருக்கு. தேவையில்லாத வழக்குகள்னால நீங்க அவமானப்படக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிராக வழக்குகள் போடுறது, அடுத்து பாத்தீங்கன்னா கடன் தொந்தரவுகள்னால வழக்குகளை சந்திக்கிறது, இது எல்லாமே இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.